திரு ராமன் நம்மோடு இணைகிறார். ஐயா வாருங்கள், சொல்லுங்க. இவ்வளோ நேரம் நம்ம பேசணும், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த அறிக்கையில் இன்றைக்கி தியாகத்தலைவர் சின்னம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக ஆட்சி இருப்பது வரையிலும் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கவே முடியாதுன்னு அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த வார்த்தை வந்து உண்மையான வார்த்தை. எப்படி நாய்வாயில் நிமிக்க முடியாதோ அதே போல் தான் திமுக ஆட்சியில் கள்ளச்சாராயத்தையும் ஒழிக்க முடியாது. இந்த ரெண்டு பேருக்கும் நாய்வாயில் நிமிக்க முடியுமா? முடியாது. அதே போல் திமுக ஆட்சியில் கள்ளச்சாராயத்தையும் ஒழிக்க முடியாது.
வாய்ப்பே இல்லை.
அதாவது சின்னம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏற்கனவே இந்த தண்டனை எல்லாமே ஏற்கனவே இருந்த சட்டம்தான். அதை ரீமேக் பண்ணி இந்த கரகாட்டக படத்தில் கவுண்டமணி, டேய் நான் உனக்கு என்ன வாங்கிட்டு வர சொன்னேன்? பழம் வாங்கிட்டு வந்தேன், பழம் வாங்கிட்டு சொன்னேன், பழம் வாங்கிட்டு வந்தே வாங்கிட்டு வந்தேன், எத்தனை வாங்க சொன்னேன்? 2, ஒன்று இந்த இருக்குது, இன்னொன்று இது, அதான் இது. இது மாதிரி ஒரு நடிப்பு கதை. இவங்களை பொறுத்த வரைக்கும் சார் திமுகவில் வந்து எப்படின்னா, அங்கே காய்ச்சறவங்களே திமுககாரங்க தானே சார். உங்களுக்கு கலெக்டர் நீங்கள் அவர் சொல்கிறாரு, இப்போ சொல்கிறீங்களே நீங்கள் வந்து சாராயம் காய்ச்சறவங்களுக்கும் விற்கிறவங்களுக்கும் கடுமையாக தண்டனை போடுறேன்னு சொல்கிறீங்களே, இந்த சாராயம் விற்பதை பராமரிக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய, அவர்களை தடுக்கக்கூடிய துறையில் என்ற அதிகாரிகளுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுக்கிறீர்கள்? அதுக்கு நீங்கள் தீர்மானம் சட்டத்தில் நிறைவேற்றினீங்களா? அப்படி நீங்கள் நிறைவேற்றி பாருங்க சார். சாராயம் காய்ச்சினால் குற்றம், இப்படி ஆயுள் தண்டனை கொடுப்பேன், 10 லட்ச ரூபா ஃபைன் போடுவேன். அதே போல் இந்த துறையை கவனிக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் இந்த சட்டம் பாயும் என்று சொன்னால் ஒரு சொட்டு சாராயம் விற்க முடியாது சார். ஆனால் ஏன் அது பண்ணல? அப்போ காரணம் என்ன? நீங்கள் சொல்கிறீங்க தமிழ்நாட்டில் உள்ள கலெக்டர்களும் மாவட்டத்தில் எஸ்பிகளையும் கைகளை கட்டப்பட்டுள்ளன. காரணம் என்றால் இந்த விடியா அரசினுடைய மாவட்ட செயலர் எல்லாமே அவங்க தான் கலெக்டர், அவங்க தான் எஸ்பி. இவங்களை மீறி உண்மையான கலெக்டர் எப்படி பார்க்க முடியும்? எந்த மாவட்ட கலெக்டர், இப்போ குமரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தெல்லாம் பாருங்கள், இன்றைக்கி பாறைகள், கனிம வளங்கள் எல்லாமே போயிட்டு இருக்குது. கடந்த 3 ஆண்டுகள் இந்த திமுக ஆட்சியில் நடந்த கனிம வள கொள்ளையில் எத்தனை லட்சம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க, எத்தனாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்காங்கன்னு இடி ஐடி தகவல் கொடுத்து, டிஜிபி தகவல் கொடுத்துருக்காங்களா இல்லையா? அப்போ என்ன இவங்க நினைக்கிறாங்க? இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சார் அவங்க என்ன இவனை சொல்லிருக்காரு, நாங்கள் சட்டமன்றத்தில் சொல்லிருக்காரு, 40 எம்பிக்களையும் வெற்றி வகை சூடியுள்ளோம், எங்களுக்கு எதிரியே இல்லை, எதிரிகளெல்லாம் காரி முகத்தை குனிய விட்டு வைங்க. அதிமுக பிஎஸ்பி வந்து பிரித்து விட்டுக்கிட்டு களத்திலே எதிரியான ஒரு களங்கள் இல்லாமல் நீங்களே இந்த வடிவேலு ஒரு படத்தில் கோப்பை வாங்கிட்டு வருவார் பாருங்க, கடையில் போய் கோப்பை வாங்கிட்டு அம்மாட்ட கேட்டு வரதா பாருங்க, அம்மா கோப்பை விளையாடிட்டு வந்தோம். இதே மாதிரி ஏமாற்றி 40 எம்பி வச்சு உங்களால் என்ன புண்ணியம்? டெல்லியிலே போய் நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. தமிழ்நாட்டினுடைய 8 கோடி மக்களையும் இவர்கள் முட்டாளாக்கின்றார்கள். அதனால தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இவங்க ஒன்றுன்னா சொல்லி இன்றைக்கி அமைச்சர் சொல்கிறாரு கிக்கி ஆரணுமா. அப்போ என்ன பேசணும் உங்களுக்கு தெரியாதா?
இல்லை, அதைத்தான் நம்ம துரைக்கண்ணன் ஐயா சொல்றாங்க. ஒரு மூத்த பெரிய மனுஷன் ஐயா, பெரிய மனிதர், அந்த காலத்திலேருந்து பேரறிஞர் அண்ணாவுடைய காலத்திலிருந்து மாணவர் போராட்டத்திலாம் பங்கெட்டார்ல துரை பேர் என்னது துரைமுருகன்.
அதாவது சார், ஆமாம், அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் சார் இந்த பிரச்சனைகள் வந்து அவங்க இதெல்லாம் கண்டுக்கிடவே மாட்டாங்க சார். அவர்களுக்கு பிரச்சனை பணம் சம்பாதிக்க வேண்டும். தமிழகத்தில் பணம் சம்பாதிக்க அருமையான வழி சாராய கடை தான். கள்ளக்கா சாராயம் காய்ச்சினால தான் அவங்களுக்கு இன்னைக்கு 12 மணிக்கு தான் கடை திறக்கணும்ல.
இப்போ பகலாக 12 மணி தான் மதுபான கடை திறக்கணும், டாஸ்மாக் கடை. ஆனால் 24 மணிக்கு அது எப்படி சேல்ஸ் ஆகுது சொல்லுங்கள்? இதுக்கு என்ன சொல்கிறீங்க? ஆகவே காவல்துறையினராலோ கலெக்டராலோ இந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. எந்த மாவட்ட கலெக்டராவது இதுவரைக்கும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள கனிம வள கொள்ளைகளையோ அல்லது சாராய எங்கேயாவது ஆய்வு பண்ணியிருக்காங்களா? ஒரு லிஸ்ட்டை காட்ட சொல்லுங்கள். அதாவது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒன்றுமே நடவடிக்கை எடுக்க முடியாது சார். வந்து அந்த மாதிரி உள்ள நிலைப்பாடு இந்த ஆட்சி போகிக்கின்றது. இந்த ஆட்சினால் மக்களுக்கு எந்த புண்ணியம் இல்லை. இதை தெரிந்தான் தேகத்தில் சின்னம்மா வந்து இன்றைக்கி அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. கடைசி பக்கத்தில் அவங்களுடைய தகவலை கொடுத்துருக்காங்க பாருங்கள். கருணாநிதி நெருக்கமானவர்களின் ஆலையில் இருந்து மது தடை இல்லாமல் வழங்கப்படுகின்றது. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை கோபத்தால் ஒதுக்குபவர்கள் மது ஆலைகளை லாபத்தால் அரவணைக்கிறார்கள். எவ்வளோ அதாவது இதுக்கு மேல் என்ன சொல்லுவோம் வந்து, அதாவது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திமுகவுடைய அத்தனை துறை சார், எந்த மந்திரியுமே தங்களை லாகால மறந்துட்டாங்க சார். அவங்க லாகாக்களை ஃபுல்லாக இப்போ வந்து பணம் சம்பாதிப்பு எப்படி, இதுக்கு ஒரு கோச்சிங் கொடுத்தீங்களா அழகாக இன்னைக்கு அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆகவே மக்களுக்கான ஒரு நிலைப்பாடு அவர்களுக்கு இல்லை. ஆகவே குடியை பற்றியோ குடிப்பதை பற்றி அவங்களுக்கு பற்றி அதை பற்றி கவலை இல்லை. சட்டமன்றத்தில் இந்த கள்ளச்சாராய மேட்டை திசை திருப்பதற்காக தான் நீட்டை ரத்து செய்யணும் ஒரு கோரிக்கை. ஏங்க எழுதாத பக்கம் ஏங்க இவங்க வாசிக்கிறாங்க? முழுக்க முழுக்க திமுக இந்த முறை சட்டமன்றத்தில் பார்த்தீங்களா எழுதாத பக்கத்தை வாசித்து கள்ளச்சாராய மேட்டை திசை திருப்பவே இவர்கள் புதுசாக ஜாதி வாரியாக கணக்கெடு, நீட்டை ரத்து செய்யணும் எழுதாத பக்கம் உங்களை எதுக்கு இவங்க வாசிக்கிறாங்கன்னா திசை திருப்ப வேண்டும், மக்களை ஏமாற்ற வேண்டும், ஊடகங்களை ஏமாற்ற வேண்டும், தமிழகத்தினுடைய அறிவுத்திறன் சார்ந்த தலைவர்களை ஏமாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணம் தான் திமுகவுக்கு. இந்த திமுக கட்சியினரால் அவருடைய குடும்பத்துக்கு லாபமே தவிர்த்த தமிழகத்தில் மக்களுக்கு ஜல்லி காசு கூட லாபம் கிடையாது, நன்மையும் கிடையாது, தீமைதான். திமுக அரசு தமிழ்நாட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் எது செய்தாலும் என்ன தருவதாலும் மக்கள் வந்து ஏற்றுக்கிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. இதே மாதிரி தான் ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி 5 வருஷம் நல்லா ஆட்சி அமைச்சுன்னு சொல்லிக்கிட்டு நம்முடைய முன்னாள் ஜனாதிபதியுடைய பேர் அந்த அவருடைய ரோட்டுக்கு வியூக்கெல்லாம் அப்துல் கலாமுடைய பேரெல்லாம் மாற்றி அவருடைய தந்தையாரான YSR ரெட்டிக்கு பேரெல்லாம் வச்சு ஆந்திரா முழுவதும் அவ்வளோ பாவனையை நடத்தினார். இன்றைக்கி என்னாச்சு தெரியுமா? 11 MLA வந்திருக்காங்க அந்த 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 மாநிலத்தில். இன்றைக்கி வந்து ஆந்திரா சந்திரபாபு நாயுடு என்ன பண்ணுறாரு, அந்த ஜெகன்மோகன் ரெட்டி போட்ட அத்தனை சிலைகளாம் அடித்து உடச்சி ஆஃபீஸ்லாம் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க. இதே போல தான் நான் சொல்கிறேன் பாருங்கள், 2026 தியாகத்தலைவி சின்னம்மா தலைமையில் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் இன்னைக்கு திமுக 2026 10 சீட்டு கூட வாங்காது சார், எழுதி வச்சுக்கொள்ளுங்க நீங்கள். அதனால தான் திமுக சின்னம்மா கண்டு ஏன் பயப்படுறாங்க? அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மனிதர்களெல்லாம் தலைவர்களும் அல்ல, தலைவர்களெல்லாம் மனிதர்களாகவும் அல்ல. ஆனால் தலைவராக இருந்தவர் அண்ணா இருந்தார், காமராஜர் இருந்தார், ராஜாஜி இருந்தார், எம்ஜிஆர் இருந்தார், ஜெயலலிதா அம்மா இருந்தார். அத்தனை வடிவில் இருந்தவர்கள் இன்று திமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு மக்களோட செயல்களையும் மனிதன் தலைவனாக இருந்து மக்களுக்கு கைட்லைன்ஸ் கொடுத்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு தலைவர் என்றால், மக்களின் சார்பாக பேசுகின்ற ஒரு தலைவர் என்றால் அது தியாகத் தலைவி சின்னம்மா தான். இதை அவர்களுக்கு திமுகவுக்கும் தெரியும், சின்னம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரியும். அதனால தான் கரெக்டான நேரத்தில் கரெக்டான அறிக்கை கொடுத்து தகவல் கொடுக்குறாங்க.
ஆகவே தான் அவர்கள் அதிமுகவை இன்று வரையிலும் பிரித்தாளும் சூழ்ச்சியால் கொள்வது திமுக தான். அத்தகைய சூழ்நிலை வந்துவிடக்கூடாது என்பதுதான் மீண்டும் மீண்டும் தியாகத்தில் சின்னம்மா சொல்லுகின்றார். மீண்டும் சொல்லுகிறேன், 2026 சின்னம்மா தலைமையில் இருந்த அதிமுக பிரிந்த அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் மக்கள் எங்கு பார்த்தாலும் ஆதரவாக உள்ள நிலைப்பாடு உள்ளது. அரசு துறை அலுவலகங்களில் அதிகாரிகள் சொல்லலா துயரத்தை எடுக்கின்றார்கள். அண்ணன் கவுன்சிலர்கள் என்ன, அதாவது உள்ளாட்சி அமைப்பில் மட்டுமல்ல, மாவட்ட செயலர்கள், ஒன்றிய செயலர்கள், ஆளுங்கட்சியை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் அத்தனை பேரும் அதிகாரிகளுக்கு மறைமுகமாக குடைச்சல் கொடுத்து நிர்வாகத்தை ஸ்தம்பிக்க வைக்கின்றார்கள். ஆகினால்தான் இந்த கள்ளச்சாராயம், மது, குட்கா, கஞ்சா, போதைப் பொருளெல்லாம் உலா வந்து உலா சரமாரியான உலா வர காரணம் வந்து நடவடிக்கை சரியில்லை, திமுக ஆட்சி வேடிக்கை பார்த்துட்டு காரணம் என்றால் அவர்கள் இதைத்தான் வச்சு பிழப்பு நடத்துகின்றார்கள்.
கண்டிப்பாக
2006 நோக்கி அவங்க பயணிக்கின்றார்கள். இந்த 2026 கண்டிப்பாக அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் திமுக கண்டிப்பாக ஆந்திராவில் இவர் ஜெகன்மோகன் ரெட்டி எப்படி 11 சீட்டு வாங்கினாரோ திமுக பாருங்கள் 10 சீட்டு வாங்கக்கூடிய நிலைமை கண்டிப்பாக வரும்.
ராமன் சார், நம்ம இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அடுத்தடுத்து நிறைய தான் பேச போகிறோம்.
உண்மை சார், இது நான் சொல்ல விட அண்ணன் சொன்னது 100க்கு 100 உண்மை.
ஆமாம்,
இங்கே தான் அதை வெளியில சொல்ல முடியாத சூழ்நிலை அண்ணன் அதை சொல்லியிருக்காரு.
இப்போ ஆமாம், இப்போ வந்து
வெளியே தான் சொல்லிட்டீங்களே, சொல்ல முடியாது சொல்ல முடியாது சொல்லிட்டு இருக்கல, லட்சோப லட்சோபம் பார்க்குறானே.
இல்லை, அதுதான்.